1960 ஆகஸ்ட் 4 பழைய குற்றாலம் அருவி உருவான தினம் இன்று. இந்த அருவி உருவாக காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது உங்களுக்கு தெரியுமா? குற்றாலத்தில் இருக்கின்ற அருவிகளில் பேரருவி, ஐந்தருவி, செண்பகாதேவி அருவி ஆகியவை இயற்கையாகவே உருவானவை. ஆனால் பழைய குற்றாலம் அருவி அப்படி இயற்கையாக உருவானது அல்ல. 1960ற்கு முன்பு இந்த அருவி குளிப்பதற்கு ஏற்றதாக இல்லாமல் சுமார் 200 அடி உயரத்திலிருந்து செங்குத்தாக ஆக்ரோஷமாக விழுந்து கொண்டிருந்தது. அப்போதைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு முறை பழைய குற்றால அருவியை பார்க்க வந்திருந்தார். இந்த அருவியை மக்கள் பயன்படுத்தும்படி செய்ய முடியாதா என அருகிலிருந்த பொறியாளர்களிடம் கேட்டார். பின்பு அவரே, தண்ணீர் விழாத காலத்தில் மலையை படிக்கட்டுகள் போன்று செதுக்கிவிடுங்கள், இதனால் தண்ணீர் செங்குத்தாக விழாமல் ஒவ்வொரு தடுப்பிலும் விழுந்து வேகம் குறைந்து கடைசியில் மக்கள் தலையில் விழும்போது பூவாளி தண்ணீர் போல விழும் என்றார். அவர் சொன்னது போலவே மலையை செதுக்கி முடித்த பின்பு மக்கள் குளிக்கும் வகையில் அழகான நீர்வீழ்ச்சியாக உருமாறியது பழைய குற்றாலம் அருவி. 1960 ஆகஸ்ட் 4ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் பழைய குற்றால அருவி திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான கல்வெட்டு பழைய குற்றாலத்தில் இருக்கிறது. அப்போதெல்லாம் குற்றாலம் அருவிகளுக்கு முக்கியஸ்தர்கள் வருகை தரும்போது அருவியில் பொதுமக்கள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்படுவது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. அப்படித்தான் ஒரு முறை காமராஜர் குற்றாலத்திற்கு குளிக்க வந்தபோது சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதனை அனுமதிக்காத காமராஜர் மக்களை குளிக்க விடும்படி கூறியதுடன் மக்களோடு மக்களாக அருவியில் குளித்து மகிழ்ந்தார் காமராஜர். அடுத்த முறை பழைய குற்றாலம் அருவி செல்லும் போது ஐயா காமராஜர் அவர்களின் ஞாபகமும் வரும்தானே.
இந்த காணொலியில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பழைய குற்றாலம் என்பது எவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு இடம்னு பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த பழைய குற்றாலம் இடத்துல வந்து இப்போ வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்தில் இங்கே வந்து ஒரு சிறுவர் வந்து இப்போ ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு இறந்து போனதுனால அப்புறம் அன்னைக்கு இந்த நம்ம இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இது வந்து இங்கே வந்து உரிய அளவில் வந்து பாதுகாப்பாக இல்லை, அதனால இதை வந்து வனத்துறையிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு ஜீவோ போடுறாங்க, ஒரு அரசாணை போட்டு இது வந்து வனத்துறையிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வனத்துறையோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இது முழுக்க முழுக்க வனத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்குதான் பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆயிரப்பேரி ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக வருது. அப்போ இங்கே கீழே இருந்து மேலே போகக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இவங்களுடைய அந்த பஞ்சாயத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவங்க அங்கே ஒரு செக் போஸ்ட் போட்டு அங்கே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு வந்து நுழைவு கட்டணம் வாங்குறதுக்காக ஒரு ஒப்பந்தம் கொடுத்து அந்த இடத்த ஒரு நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுது. அதுக்கடுத்து அது வந்து கொஞ்சம் மேலே போனால் வனத்துறையோட கட்டுப்பாட்டு கீழே வந்துடுது. அந்த இடத்துல வந்து அவங்க வனத்துறை கட்டுப்பாடு வனத்துறை செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க வந்து காலையில் அதிகாலையில் இருந்து இரவு 8 மணி வரைக்கும் வந்து குளிக்க வந்து அனுமதிக்கணும் அப்படின்றது தான் அன்னைக்கு போடப்பட்ட அரசாணை அது. ஆனால் இவங்க வந்து அதை மீறிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கனாக்கா சாயந்தரம் 5:30 மணிக்கே நிறுத்திடுறாங்க. இப்போ சீசன் நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலமாக பார்த்தீங்கன்னாக்கா குற்றால சீசன் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு 3 மாதம் இருக்கிற சீசன் தான் இது.
அப்போ இந்த சீசன் நேரத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள், இதை நம்பி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்கிறதுக்காகவும், இதை நம்பி வாழ்வாதாரத்தை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து வியாபாரத்தை நடத்துறதுக்காகவும் தோதுவான ஒரு இடமா அது பகுதி நேரமாக அது இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் இவங்க போடுற தடைகள்னால எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்படுறாங்க, இதை நம்பி இருக்கக்கூடிய வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வனத்துறை பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து விவசாய நிலங்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு அந்த வரக்கூடிய தண்ணீரை வந்து திறக்கிறதுக்கான ஒரு பகுதி அங்கே மடை அங்கே இருக்குது. அதை போய் விவசாயிகள் திறக்க போகிறாங்க. இந்த விவசாய மடையை திறக்கிறதுக்கும் சில நேரங்களில் வனத்துறை வந்து அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா வந்து இவங்க போகும்போது சொல்றாங்க, அந்த பொதுமக்கள் மேலே போகும்போது நிறைய ஆட்டோக்கள் இந்த கார்கள்லாம் அங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க, அப்போ குளிக்க போறாங்க. குளிக்க அனுமதிக்கிறவங்க எங்களுக்கு ஏன் வந்து இந்த தண்ணி திறக்க அனுமதிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே வந்து விவசாயிகள் வச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பக்கத்தில் ஒரு கருப்பசாமி கோயில் ஒன்று இருக்குது. இந்த நுழைவாயில் அந்த செக் போஸ்ட், வனத்துறை செக் போஸ்ட் முடிஞ்சதுக்கு அடுத்து வந்து ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கு. அந்த கோயிலுமே இவங்க வந்து அது வந்து பல பல நெடுங்காலமாக அங்கே இருக்கிற குலதெய்வம் கோயிலாக அவங்க கும்பிட்டு இருக்க கோயில் அது. அந்த கோயிலுமே வந்து இவங்க போய் பொங்கல் வச்சு கும்பிட்றதுக்கும் இந்த வனத்துறை அனுமதிக்கிறது இல்லை. இதனால என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட தமிழர்களுடைய பண்பாடுகள் இது எல்லாத்தையும் சீரழிச்சு சிதைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இவங்க கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க வந்து அடுத்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கே பயப்பட்டு அவங்க குலதெய்வ கோயிலை விட்டுட்டு அடுத்து அவங்க போகவே நிப்பாட்ட போறாங்க. அதான் நடக்க போகுது. இவங்க இந்த கட்டுப்பாடெல்லாம் போறாங்க. எப்படி இந்த பகுதியில் வந்து சொரிமுத்தையனார் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாட்களாக நடந்த திருவிழாவை இன்னைக்கு 3 நாட்களாக சுருக்கி முடிச்சிருக்கோம். இதே மாதிரி இந்த பகுதியிலையும் பைசா இருக்கிற வேலைகளை இந்த வனத்துறை செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் அந்த வனத்துறை வந்து உடனடியாக நிறுத்தணும். அப்படி எல்லாமே பாதிக்கப்படுறதுனால தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இப்போ என்ன பண்ண வேண்டியிருந்தாக்கா, நீங்கள் வந்து ஒன்று முற்று முழுவதுமாக நிறுத்திடுங்க, இல்லைனாக்கா வந்து எப்போ அதை முற்று முழுவதுனாக்கா அந்த ஜீவோ என்ன போட்டிருந்தாங்க அதுபடி நடத்துங்க. அப்படி இல்லைனாக்கா எல்லாத்தையும் திறந்து விட்டுருங்க, எப்போ இருந்தாலும் முன்னாடி இந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய. ஏன் அதனால கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னாக்கா, கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு காணொலி ஒன்று நான் இதில் பதிவிடுறேன். அந்த காணொலி என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் வந்து பணத்தை கைவிட்டா பட்டுக்கிட்டு இங்கேருந்து நிறைய வண்டிகளை உள்ளே விட்டுறாங்க. வேன்கள்லாம் உள்ளே போகுது, அந்த கார்கள் உள்ளே போகுது. அதெல்லாம் உள்ளே போய் எல்லாம் வந்து 6 மணி 9 மணிக்கு, இரவு 9 மணிக்கு நடக்குது. 8 மணி வரைக்கும் தான் நடத்தணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டிருந்தாங்க. அதை வந்து இந்த வனத்துறை வந்து 5:30 மணி ஆக்கிச்சு. ஆனால் 9 மணிக்கு வண்டிகள் வந்து உள்ள அனுமதிக்கப்படுது. இவங்க முதல்ல உள்ள ஏன் வரக்கூடாதுன்னு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ள வந்து காட்டு புலிகள் வருது, விலங்குகள் வருதுனால வந்து இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு உள்ள வரவங்களுக்கு. அதனால நாங்கள் வந்து உள்ள அனுமதி கொடுக்கல அப்படின்னு தான் இவங்க வந்து இந்த அனுமதி நேரத்தை மாற்றினாங்க. ஆனால் இரவு 9 மணிக்கு பணம் இருக்கிறதுனால அவங்க உள்ளே போகிறாங்க. அவங்கள வந்து எந்த விலங்குகளும் தாக்குறது இல்லை, அவங்க இறக்குறது இல்லை, எந்த விதமான சேதமும் ஏற்படுறது இல்லை.
அப்போ நம்ம இதுக்காக தான் இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்ம வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருந்தோம். எப்படின்னாக்கா இந்த வந்து ஒன்று நீங்கள் வந்து இது வந்து அனுமதிக்கப்பட்டுச்சுன்னா முறைப்படி அனுமதிக்கப்படுங்க, இல்லைனாக்கா மொத்தமாக அனுமதி தகர்த்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம், கேட்டிருந்தோம், அது கோரிக்கை மனு கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் அங்கிருந்தக்கூடிய வனத்துறை அதிகாரி அழைச்சி ஒரு மாவட்ட ஆட்சியர் நம்மகிட்ட பேச சொன்னாங்க. அப்போ அவங்க நம்மகிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு வார காலத்தில் நாங்கள் வந்து முழுவதுமாக வந்து இதை வந்து ஒரு கேட்டு போட்டு 5:30 மணிக்கு மேலே யாருமே நான் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம கேட்டால் 5:30 மணி இல்லை, மாவட்ட ஆட்சியர் வந்து சொன்னது வந்து 8 மணி, அப்போ நீங்கள் 8 மணிக்கு அனுமதிச்சா ஆகணும் உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதுக்குள்ள அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5:30 மணிக்கு முடிச்சாதான் நாங்கள் உள்ள இருக்கவங்க வெளியில கொண்டு வர முடியும், எல்லாம் முடிச்சு நாங்கள் வந்து 2 மணி நேரம் வந்து அதை சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னாங்க. அது சுத்தப்படுத்துறது அவங்களோட வேலை. அதனால அவங்க வந்து நம்ம 8 மணிக்கு இல்லை 9 மணிக்கு அனுமதி கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நம்ம சுத்தப்படுத்தி தான் ஆகணும். அதனால அவங்க செஞ்சுக்கிட்டும் நம்ம வந்து பேசியிருக்கோம், சரின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த சுற்றுலா தலத்தை நம்பி இந்த பகுதிக்கு வரக்கூடிய வெளியிருந்து எல்லா இடத்துலையும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து நம்பி வந்து ஏமாந்து போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஏமாற்றம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நுழைவாயிலே வந்து நம்ம வந்து இங்கே அனுமதிக்கப்படக்கூடிய நேரத்தை வந்து அதில் வந்து ஒரு பட்டியலிட்டு வைக்க சொல்லியிருக்கோம். அது சரின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் மற்ற அருவிகள் இருக்கிற மெயின் அருவி, சிற்றருவி, அந்த அருவிகள் பக்கத்துலையும் இதை வச்சுக்கினா தான் சுற்றுலா பயணிகள் அங்கே போயிட்டு இங்கே குளிக்கிறதுக்காக வருவாங்க. அப்போ அதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க வந்து எப்படி போய் போகணுமோ முடிவு பண்ணதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தோதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அதுவும் சரி செய்தா சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து இதெல்லாம் சரியாக கடைபிடிக்கிறீங்களா? கைவிட்டு எப்படி நடக்குது பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் முதல்ல வந்து இந்த காவல்துறை வந்து இந்த ஊராட்சி உட்பட்ட அந்த இது பக்கத்துல நிற்கிறாங்க, நுழைவாயில் பக்கத்துல நிற்கிறாங்க. இங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு உள்ளே விடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே வனத்துறை வந்து பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து உள்ளே விடுறாங்க. அப்போ இந்த மாதிரி பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும்னாக்கா இந்த அருவி வந்து அதுக்காக தோற்றுவிக்கப்பட்டதில்லை. அந்த காணொலியில் கூட பார்த்துருப்பீங்க, ஐயா காமராஜர் அவர்கள் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து குளிக்கணும் சொகுசா. அதாவது முன்னாடி ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சுனாக்கா வந்து பணக்காரர்கள் மட்டுமே குளிக்கக்கூடிய பகுதியாக அந்த குற்றாலம் பகுதி இருந்துச்சு. அப்படி அவங்க குளிக்கும் போது வந்து இங்கே இந்த அடித்தட்டு மக்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களை உடனே அப்படி அப்புறப்படுத்திட்டு தான் அவங்க குளிச்சதுக்கு அப்புறம் தான் குளிக்கணும். அதையெல்லாம் மாற்றி சமத்துவத்தை கொண்டு வந்த நோக்கத்துல ஐயா காமராஜர் அவர்கள் 1960ல கொண்டு வந்த இந்த திட்டத்தை இந்த இதை வந்து இப்போ எப்படி போய் நிற்கிது பாருங்க. இதான் இந்த திருட்டு திராவிடத்தோட சூழ்ச்சி. இந்த மாதிரி பண்ணி பண்ணி இயற்கை அங்கே இருக்க அப்புறம் அங்கே இருக்க மலைகளை அடிச்சு நொறுக்கிறது, இதை வந்து யாருமே பொதுமக்கள் உள்ள போகலாம், அங்கே கேரளாக்காரன் எல்லாத்தையும் வித்துறது, அந்த பகுதியை திருப்பி விட்டுறது, இதெல்லாம் நடந்து இந்த அட்டகாசம் நடந்தது. சேட்டைகள்லாம் நிப்பாட்டணும்னாக்க அந்த சீமான் அவர்கள் எப்படி வந்து தேனி மலையில வந்து மாடுகளெல்லாம் பற்றி மேலே கொண்டு போய் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் சேர்த்தாரோ அதே மாதிரி இதே இது நீடிச்சுனாக்கா இன்னொரு நாளைக்கு வந்து இதே மாதிரி அந்த சீமான் அவர்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை பொதுமக்களை அழைச்சி உள்ளே கொண்டு போகிற சூழ்நிலை ஏற்படும். இதை நம்ம எச்சரிக்கையாக அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அதனால உறுதியாக நம்மளோட கோரிக்கைகளை ஏற்று இவங்க வந்து செய்வாங்க நம்புறோம். நன்றி.